இயேசுவை மையமாய் வைத்து இருக்கக்கூடிய சுவிசேஷம் யாரை மையமாய் வைத்து போகுது? நிறைய சபைகள்ல இன்னைக்கு போதகர்கள் தான் இயேசுவுடைய இடத்தை இன்னைக்கு நிரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் எங்க பாஸ்டர் சொல்லிட்டு நாங்கள் அப்படியே செஞ்சிருவோம். எங்க பாஸ்டர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு. எங்க பாஸ்டர் என்ன சொன்னார்? அங்க போ போனாரு, நான் போயிட்டேன். ஐயா வேலை மாறலாமா? ஐயா சொல்லிட்டார் வேலை மாறு. ஐயா சொல்லிட்டார் லோன் வாங்கு. ஐயா சொல்லிட்டார் நீ என்ன பண்ணு, ஜப குறிப்பு சொல்லிட்டாரு. இது என்னது? வேற ஒரு சுவிசேஷம். இயேசு எங்க இங்க? இன்னைக்கு நிறைய சபைகள் ஐயோ அந்த ஐயா ஜெபம் பண்ணாருன்னா நடந்துரும். இயேசுங்க அவரால் தாங்க இன்னைக்கு நம்ம எல்லாருமே இன்னைக்கு இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நமக்குள்ளார என்ன சொல்றாங்க? பாஸ்டர் தாங்க எல்லாமே. அந்த சர்ச்சுக்கு போங்க, பாஸ்டர் அவ்வளோ வல்லமையா ஜெபிப்பார். அந்த இடத்துக்கு போங்க, அவ்வளோ வல்லமையா அவர் பண்ணுவார்.